வணக்கம். விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு ஒரு அழகான சிறப்பான ஒரு திட்டம், கடவுளின் திருப்பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த திட்டம் இன்னைக்கு கலைஞர் கைவினை திட்டம்னு தமிழக அரசால பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. மத்திய அரசால விஸ்வகர்மா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம் வழங்கப்பட்டது. இது இப்ப மாநில அரசாங்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது வந்து விஸ்வகர்ம சமூகத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். இதுல மாற்றம் எதுவும் கிடையாது, மிகப்பெரிய பின்னடைவு. ஒரு சிறப்பு இடஒதுக்கீடு போன்று, அதாவது ஒரு சமூக மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல வந்து இடஒதுக்கீடு வேணும்னு நம்ம எத்தனையோ பேர் போராடுறோம். ஆனா மத்திய அரசாங்கம் தானா முன் வந்து இது ஒரு சிறப்பு இடஒதுக்கீடா, அதாவது பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்மா மக்கள், அதாவது இதுல வந்து பல வகையான மக்களை வந்து தொழில் ரீதியாக இணைப்பு செஞ்சிருக்காங்க. விஸ்வகர்மான்றது ஒரு கடவுளின் பெயரின் மூலமாக மையமா வச்சு நம்முடைய ஐந்து தொழில் செய்யக்கூடிய, அதாவது விஸ்வகர்ம சமூகத்தை சேர்ந்த கொல்லர், தச்சர், சிற்பி, கண்ணார் மற்றும் பொற்கொல்லர், இவங்க எல்லாருடைய பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய, மேலும் வந்து அதை குலத்தொழிலா செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் பண்ணி கொடுத்திருந்தாங்க. இது வந்து நம்ம இந்த பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஸ்வகர்மா ஆச்சாரிய சமூக மக்களையும் இது பாதிக்கக்கூடிய திட்டம் கிடையவே கிடையாது. ஏன்னா இதுல எல்லாரும் பயன்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்ப என்னன்னா இந்த திட்டத்தை வந்து எதிர்த்து நம்ம வந்து போராடுறோம் அப்படின்ற ஒரு அடிப்படையில வந்து ஒரு சிலர் வந்து இதை முன்னேற்பாடு செஞ்சு மக்கள் மத்தியில கொண்டு போயிருந்தாங்க. இது வந்து மிகப்பெரிய பின்னடைவா மாறி இருக்கு. என்னன்னா இப்ப இந்த திட்டத்தின் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த சமூக மக்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில விஸ்வகர்மா அப்படின்னு தனிப்பட்ட முறையில வந்து எந்த இதுவும் பண்ண முடியாது, பொதுப்படையா தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய இந்த அனைத்து ஐந்து தொழில் தொழில் செய்யறவங்களுக்கு மத்தியில வந்து இந்த தொழில் எல்லாரும் பரவலா செய்யறாங்க. அதாவது இந்த சமூகத்தை சார்ந்தவர் மட்டும் செய்யல. இப்ப இன்னைக்கு வந்து தச்சரா இருந்தாலும் சரி, பொருட்களா இருந்தாலும் தொழில் எல்லாருமே செய்யறாங்க, எல்லா தொழிலும் எல்லாருமே செய்யறாங்க. அப்ப இதை பாரம்பரியமா செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லாம இருக்காங்க அப்படின்ற ஒரு கண்ணத்தோட கண்ணோட்டத்தோட மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு, சரி இந்த பாரம்பரியமா கஷ்ட தொழில் செஞ்சு வேற தொழில் உங்களுக்கு தெரியாம இதுலயே வந்திருக்காங்களே, இவங்க கொஞ்சம் மேம்பட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது பாரம்பரியமா செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே உரித்தா அந்த திட்டத்தை கொடுத்திருந்தாங்க. இதை பயன்படுத்திக்க தவறியது வந்து நம்ம சமூகத்துக்காக போராடினாங்க இல்லையா. இப்ப இந்த விஸ்வகர்ம திட்டம் எங்களுக்கு வேண்டாம், இதுல வந்து சில மாற்றங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கொண்டாடும் போது போராடும் போது இந்த திட்டம் வந்து டோட்டல் என்ன ஆயிடுச்சு, விஸ்வகர்மன்ற பேரே எடுத்துட்டாங்க. தமிழக அரசாங்கத்துல வந்து விஸ்வகர்மா என்ற பேரே வந்து இப்ப அந்த பட்டியலில் கிடையாது. விஸ்வகர்மா யோஜனா திட்டம்ன்றது கலைஞர் கைவினை திட்டமா மாத்திட்டாங்க. நம்ம கடவுள் பேரை சொல்லிட்டு மாற்று சமுதாயம் மற்ற பேரை தொழிலுக்கு வந்தாங்க இல்லையா, இன்னைக்கு முடித்திருத்தம் தொழில் செய்யறாங்க, சலவை தொழில் செய்யறாங்க. நம்ம ஐந்து தொழில் செய்யறவங்க போய் அந்த தொழிலை செய்ய போறது கிடையாது. நம்ம பேரை சொல்லிட்டு விஸ்வகர்மன்ற பேரை சொல்லிட்டு இந்த திட்டத்துல இருந்து அவங்களும் நல்லா இருந்திருப்பாங்க, நம்மளும் நல்லா இருந்திருக்கலாம். இன்னைக்கு ரெண்டுமே விட்டு நம்மளும் வந்து அதுல உள்ள போக முடியாது. ஏன்னா எல்லா தொழில் செய்யறவங்களும் உள்ள போயிட்டுருவாங்க. ஏற்கனவே தொழில் நலிவடைஞ்சு தான் உட்காந்துருக்கோம். இந்த தொழில் நலிவடைஞ்சு உட்காந்துருக்க இடத்துல வந்து மறுபடியும் இதே இது போல எல்லாரும் சேர்ந்து அப்ளை பண்ண உட்காந்தோம்னா அப்புறம் மறுபடியும் இந்த பாரம்பரியமா வேலை செய்யறவங்களுக்கு தொழில் இல்லாம ஆகி போறதுன்றது நம்மளே உறுதிப்படுத்திக்கிற மாதிரி இருக்குல்ல. ஒரு வாய்ப்பா அரசாங்கம் கொடுத்துச்சு, இந்தாங்கப்பா பரம்பரை பரம்பரை செய்றீங்க, வேற தொழில் லைன்ல நீங்க வரல, இதுல கொஞ்சம் மேம்பட்டு வாங்க, எல்லாரும் தொழில வந்ததுனாலதான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு இன்னல்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு திட்டத்தை வந்து சிறப்பு இடஒதுக்கீடு மாதிரி அழகா கொடுத்திருந்தாங்க. அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருந்ததா, இல்ல வந்து அதை எதிர்க்க எதிர்க்கக்கூடிய தன்மை இருந்ததா, இல்ல யாராவது தூண்டி விட்டாங்களா அப்படின்றது தெரியல. இது வந்து நல்ல ஒரு சிறப்பான திட்டம். நம்மளா தேடி போனா கூட அந்த இடஒதுக்கீடு கிடைக்கிறது இல்லை யாருக்கும். எத்தனையோ பேர் போராடிட்டு இருக்காங்க. அழகா ஒரு இடஒதுக்கீடு மாதிரி ஒரு திட்டம் கிடைச்சிச்சு. அதை கை நழுவ விட்டுருக்கு நமது விஸ்வகர்ம சமூகம் தற்போது. வருத்தமான ஒரு செய்தி தான். என்னன்னா இத இத மக்கள் வந்து ஏழ்மை மக்களுக்கு இதோட அடியும் வலியும் புரியும். இப்போ உங்களுக்காக போராடக்கூடிய நபர்கள் ஒரு பணக்கார வட்டத்திலேயோ பணக்கார உச்சத்திலேயோ இருக்கிறவங்க வந்து அவங்க இந்த தொழிலுக்குள்ள வரப்போறது கிடையாது. ஆனா பாரம்பரியமா வேலை செய்யவங்களுக்கு இது மிகப்பெரிய பலமான ஒரு அடிதான் நம்ம விஸ்வகர்ம சமூகத்துக்கு. என்னன்னா இப்பயும் அதே தான் மறுபடியும் சொல்றேன், நம்ம ஒரு நம்ம தொழிலுக்குள்ள அவங்க வரப்போறது இல்லை. ஏன்னா இந்த ஐந்து தொழிலுக்குள்ளாரையும் நம்ம தான் செய்ய போறோம். ஏன்னா பாரம்பரியமா தொழில் செய்யறவங்க தான் உள்ள இருக்கணும்னு சொல்லி தகவல் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அப்படின்னும் போது நமக்கு இது நல்ல திட்டம் தான். வேற யாரோ வந்து உட்காடுறாங்க இந்த பேரை சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது ஏதோ ஒரு சின்ன சிறு சிறுபான்மை தன்மையா ஒரு ஒரு மனத்தோற்றம் உள்ள நபர்கள் யாரோ ஒருத்தர் இதை வந்து தூண்டி விட்டதன் விளைவு இன்னைக்கு அந்த திட்டம் வந்து பொது திட்டமா மாறி நம்ம பாரம்பரியமா செய்யக்கூடிய நபர்களுக்கு யாருக்குமே அது பலன் அளிக்கக்கூடிய ஒரு திட்டமா இல்லாம இன்னைக்கு வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. எனிவே மக்கள் வந்து எதற்காக போராடுறோம், ஏன் போராடுறோம், காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா அப்படின்ற பார்வையில வந்து பார்க்கும்போது வீரியத்தை விட காரியம், அதாவது ஏழை மக்கள் நம்ம யாருக்காக போராடுறோம், ஒரு ஒரு சமூகத்தின் போராளி என்பவன் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள் வந்து பின்னடைந்த மக்களை வந்து முன்னோக்கி கொண்டு வரதுக்கு தான் போராடுறோம். அந்த போராட்டமானது தெளிவான முறையில் இருக்கணும். அவங்கள மறுபடியும் பின்னடைவுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு போராட்டமா இருக்கக்கூடாது அப்படின்றது இந்த இடத்துல நான் மையப்படுத்தி சொல்லிக்கிறேன். நன்றி. என்று அன்புடன் எஸ் ஆர் பி பாலு.